இப்ப என் கதைக்கு வரும். நானும் நிஜத்தை சொல்லி ஆகணுமே. உங்க மிஸ்டர் மதன் இருக்காரே.
அவரை பத்தி பேசாதீங்க ப்ளீஸ். அது முடிஞ்சு போன கதை.
ஓகே, அது இது அவரை பத்தினது இல்ல, இது உங்களை வேவு பார்க்க அனுப்பிச்ச ஆளை பத்தினது. அது யாருன்னு தெரிஞ்சா நீ
தெரியும்.
தெரியுமா?
யா,
இல்ல, என்ன தெரியும்?
நான் என்ன செய்றேன், யார் கூட வந்திருக்கேன், இது நிஜமாவே ஹாலிடே தானா, இதெல்லாம் வேவு பார்க்க கூடவே ஆள் இருக்கிறது பார்சலோனால புல் ஃபைட் முடிஞ்சதுமே தெரிஞ்சுக்கிட்டேன்.
இவ்வளோலாம் தெரிஞ்சுட்டு என் கதையை எப்படி உங்களால பொறுமையா கேட்க முடிஞ்சது?
ஏன் அதுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்? அது உங்க கதை, இது என் கதை. ஆனா நம்ம ரெண்டு பேர் கதையும் விதியால சேர்த்து வைக்கப்பட்டது.
உங்களால எப்படி இப்படி பிரிச்சு பார்க்க முடியுது? ரொம்ப ஆச்சரியமா இருக்கு.
எதுல ஆச்சரியப்பட என்ன இருக்கு?
ஏன் இருக்கு? ஏன்னா நான் உங்களை மன்னிக்கிறதுக்கான காரணம் சொல்லிட்டேன். இந்த டிடெக்டிவை நீங்க மன்னிக்கிறதுக்கு என்ன காரணம்னு நீங்க சொல்லவே இல்லையே.
நான் மன்னிப்பேன்னு நினைக்கிறீங்களா?
நோ,
நோ வே.
எனக்கு கொஞ்சம் கன்ஃபியூஷனா இருக்கு. உங்களுக்கு என்ன வேணும்?
வேவு பார்க்க வந்த அந்த நாயை பலார்னு கணத்துல அடிக்கணும்.
நாய்?
யா,
இது என்ன நாடகம் இது?
நாடகம் போட்டதுக்கு தண்டனை.
ஓ, that's a point. சரி, உங்க இஷ்டம், கோ அஹெட்.
Thanks.
എന്റെ ഭഗവതിയേ,
வெக்கம் இல்ல உனக்கு? நீ யாருக்கு வேலை செய்யறேன்னு எனக்கு தெரியும். போய் நீ பார்த்தது உன் முதலாளி கிட்ட சொல்லு போ. I love Major R Mannar. எனக்கு யார பத்தியும் இனி கவலை இல்ல.
Hello boss.
Hello major.
உங்ககிட்டயாவது உண்மையை சொல்லி.
നീ വലിയ സിനിമാതാരായിരിക്കില്ല എന്ന് വെച്ച് ഒരു ബഹുമാനം ഇല്ലാതെ എന്റെ ഭർത്താവിനെ കർണത്തടിക്കുന്ന തെമ്മാടിത്തരവാ. ഹേയ്, വിടുങ്ക.
இது என் லைஃப், ஏன் இஷ்டப்படி தான் நடக்கும்.
ആനാ ഇത് ഏൻ ലൈഫ്? അയാൾക്ക് സ്പോണ്ടിലൈറ്റിസ് ഉണ്ട്. വിടുങ്ക. അയാളുടെ കഴുത്ത് പൊട്ടിയാ എൻ താലി പൊട്ടും. എനക്ക് ഒരാള്, ഉങ്ങളെ മാതിരി രണ്ട് മൂന്ന് കിടയാത്.
ஐயோ ஐயோ ஐயோ.
கம் அகைன். ரெண்டு மூணா?
വേണ്ട, അവളെ കൈ നല്ല സ്ട്രോങ് ആണ്.
Okay, sorry.
Okay.
രണ്ട്.
ஏய் அம்பு, என்னடி ஆச்சு உனக்கு? காதலாச்சு, புத்தி வந்துருச்சு, புத்தி தெளிஞ்சிருச்சு. நான் இனி யாருக்குமே அடிமை இல்ல.
ഞങ്ങൾ யாருக்கும் அடிமை. ஐயோ சாரி, நாங்க ரெஸ்பெக்டபிள் ப்ரொடியூசர்ஸ்.
ஹலோ பாஸ், இருக்கீங்களா?
Well done major, fantastic. இனி நானும் யாருக்கும் அடிமை இல்லை. எனக்கு ஆடியோ கிடச்சிருச்சு, ஆனால் வீடியோவும் வேணும். I just get her. உங்களுக்கு போனஸும் உண்டு, don't worry. ஆனால் உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ். இப்போ நான் எங்கே இருக்கேன் சொல்லுங்க பார்ப்போம்.
எங்க இருக்கீங்கன்னு தெரியல, ஆனா கண்டிப்பா தண்ணியில இருக்கிற மாதிரி இருக்கு. ரைட்?
As always. ஆனால் இப்போ நான் இருக்கிறது ஏத்தன்ஸ் ஏர்போர்ட் லாஞ்சில். மறுபடியும் எரிமலை வெடிச்சதுனால கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. இல்லாட்டா நான் இங்கேயே அன்றைக்கி வந்திருப்பேன். Don't worry, நாளைக்கு நான் கண்டிப்பாக வந்துடுவேன்.
நாளைக்கா? இங்கேயா?
இங்கே இல்லை, அங்கே. ஆக்சுவலி அது எனக்கு அங்கே, உங்களுக்கும் அங்கே தான். என்னாச்சு மேஜர்? நீங்களும் தண்ணி போட்டுருக்கீங்களா? Good good, have fun, enjoy. I join you latest by tomorrow evening, okay?
Tomorrow evening.
One more please.
Boss, உங்க கிட்ட உங்ககிட்ட ஒரு உண்மையை சொல்லி ஆகணும். என்னோட
என்ன அந்த ஆஸ்பத்திரி மேட்டர் தானே? ஃப்ரைடே பேங்க் முடிச்சு நான் மண்டே மார்னிங் கட்டிடுறேன்.
மண்டேயா? பட் நீங்க ஃப்ரைடே கட்டுறேன்னு சொன்னீங்களே.
அது நான் அப்போ சொன்னேன், இப்போ நான் சொல்கிறேன்ல, மண்டே மார்னிங் கட்டுறேன், ப்ராமிஸ்.
இங்க ரொம்ப கதை கந்தலாயிடும் போல் இருக்கு.
Don't worry, தெச்சுலாம். I will see you soon. Huh? Bye, see you.
ஆமாண்ணே, சீஃப் டாக்டர்கிட்ட தான் பேசினேன். திங்கக்கிழமையே ஆப்ரேஷன் பண்ணணுன்னாங்கிறாங்கண்ணே. இல்லைன்னா அவர் உயிருக்கே உத்தரவாதம் இல்லைன்னு சொல்கிறாங்கண்ணா. ஆமாம், அதுக்கு முன்னாடி முழு பணத்தையும் கட்டணும்னு சொல்கிறாங்க. ம், அடிக்கடி உங்ககிட்ட பணம் கேட்குறது ரொம்ப கஷ்டமாக இருக்குண்ணே. எனக்கு வேற யாரையும் தெரியாது, உங்களை மட்டும் தாங்க நான் நம்பி இருக்கேன்.
எனக்கு எல்லாம் புரிஞ்சுது. நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, நான் பாத்துக்கிறேன்.
ஒரு உயிரை காப்பாத்துற விஷயம். I am in. நீங்க நீங்க
எனக்கு கை தூக்க முடியாது, அதனால
சரி இன். சாட்டர்டே மதன் நீங்க வராரு. மண்டே உங்க செக் கிளியரன்ஸ் ப்ளஸ் உங்க ஃப்ரெண்டோட சர்ஜரி இல்ல? என்கிட்ட விடுங்க, நான் பாத்துக்கிறேன்.
இல்ல இல்ல, யாருக்கு ஃபோன் பண்றீங்க?
மதன்.
ஐயோ,
நிறுத்த மேடம். மேஜர் ஐயோ ஐயோ എന്ന് പറയുന്നു.
நீங்க என்ன மலையாளத்துல டிரான்ஸ்லேட் பண்றீங்களா? எனக்கு எல்லாம் தெரியும். பார்க்க தான் கொஞ்சம் மந்தமா இருப்பேன். தோ மதன், ஆனா காரியத்துல கேட்டுக்காரு. எனக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும்னா மட்டும் ஹெல்ப் பண்ணுங்க. சத்தம் போடாதீங்க, ஸ்பீக்கர் ஃபோன்ல போடுறேன், பேசாதீங்க.
ஸ்கிரிப்ட் பிடிச்சிருக்கேன்.
என்னது?
இல்ல, ஸ்கிரிப்ட் பிடிச்சிருக்கான்னு.
Hello? Hey, hold on, hold on. Not you, you carry on.
தண்ணியில இருக்காருங்க அவரு.
ஸ்விம்மிங் பூலா என்ன டைவ் ചെയ്യുന്ന ശബ്ദം?
Hold on, hold on. Let it be, let it be, let it be. Thank you.
Thank you. Wait a minute.
Take your time. முதல் நாள் போட்டில் சேஸ் பண்றாரா?
Hello, who is this?
Hello Madan, mister Madan, Deepa.
தீபாவா? Okay, சொல்லுங்க.
தயவு செஞ்சு நான் சொல்றதை தெளிவா கேளுங்க. உங்க காதல் கதையை டெய்லி சோப் மாதிரி பார்த்துட்டு இருக்க வேணாம். அந்த உரிமையில சொல்றேன். நான் பேசுறது உங்களுக்கு பிடிக்கலன்னா ஷட் அப்னு சொல்லிடுங்க. போனை வச்சிடறேன். ஹலோ, இருக்கீங்களா?
எஸ் எஸ் இருக்கேன். Sorry, shut up. I mean சொல்லுங்க.
சுருக்கமா சொன்னா உங்க காதல் சந்தேகத்துல அடிபட்டு எப்பவோ செத்து போச்சு. பஞ்சுக்கு பதிலா ரெண்டு பேருமே ஈகோ அடிச்சு விளையாண்டு இருக்க ஒரு பொம்மை தான் இப்போ உங்க காதல்.
ஓ, நீங்க ரொம்ப டீப்பா பேசுறீங்க.
ஆமா, நான் தீபா தான் பேசுறேன். ஆனா உங்க அம்பு ரொம்ப ஷாலோ. வேற ஒருத்தனை டீப்பா லவ் பண்ணிட்டு இருக்கா. அது உங்களுக்கு தெரியும்.
தெரியும். அதனால தான் நான் அந்த அதனால தான் நாங்க உடனே புறப்பட்டு
புறப்பட்டு வந்துட்டு இருக்கீங்கன்னு தானே சொல்ல வந்தீங்க. வராதீங்க, திரும்ப போயிடுங்க. மனசு ரொம்ப வலிக்கும்.
மனசு வலிக்குது, ஃபோன் நாறுது. ஒரு நிமிஷம் hold on please. Ah, now it's worse.
ஐயய்யா,
பரவாயில்ல, நீங்க சொல்லுங்க.
இந்த பாருங்க, எதுக்கு இவ்வளவு போதையில வெனிஸ் வரைக்கும் வந்து கஷ்டப்படணும்? அவன் என்ன பண்றான்னு தெரிஞ்சுக்க தான் ஒரு ஆள் வச்சிருக்கீங்களே. மேஜரை கேட்டா சொல்லிட்டு போறாரு.
எந்த
போவா கண்டினியூ.
அது உங்களுக்கு ஹலோ அம்புக்கு ஹலோ என்ன எவ்வளவு பேர் இருக்காங்க?
அம்புவுக்கு தலைவலி, இருமல், லூஸ் ஆயிட்டான்னு எல்லாம் நினைச்சிட்டு இருக்கப்ப கைய புடிச்சு பர்ஸ் எடுத்து திறந்து பார்த்தா டிடெக்டிவ் ஏஜென்சின்னு புரிஞ்சு போச்சு.
யார் கையை பிடிச்சா? பர்ஸ்க்குள்ளையா?
அவளும் ஒரு டிடெக்டிவ் வச்சிருக்கா. அவன் சொல்லிட்டான்.
என்ன, அவளும் ஒரு டிடெக்டிவ் வச்சிருக்காளா?
டிடெக்டிவ்னா டிடெக்டிவ் இல்ல, சுத்த வேஸ்ட். ஆனா கெட்டிக்கார கில்லாடி. ஏன் போனை கட் பண்ணிட்டீங்க? நல்லா தானே போயிட்டு இருந்தது.
எங்க போயிட்டு இருந்தது? வேற ஊருக்கு போயிட்டு இருந்தது. நீங்க எதுக்கு புதுசு புதுசா கேரக்டர் சேர்க்குறீங்க? இப்போ எதுக்கு அந்த டிடெக்டிவ்?
அதானே. சரி வேண்டாம், கேன்சல்.
என்ன கேன்சல் சொல்லிட்டீங்களே?
ஆமால, சரி ஓகே, இப்படி வச்சுக்கிட்டா எப்படி? போன்
என்ன முடியலன்னா எதுக்கு குனியறீங்க? சரி, லைன் பேட் முனகாதீங்க. ஃபர்ஸ்ட் லைன் பேடா இருக்கு, கேட்கலன்னு சொல்லிடுங்க.
லைன் பேடா இருந்தது கேட்கல.
ஒரு நிமிஷம் பாருங்க, இப்போ கேட்கும்.
பார்த்துட்டேன், லைன் பேடா இருக்கு கேட்கல.
I should not have peed on my phone.
என்னங்க நீங்க பொய்யும் சொல்ல மாட்டேங்கிறீங்க, நிஜமும் சொல்ல மாட்டேங்கிறீங்க. இப்போ சொல்லி தொலைச்சிட்டீங்க. ஸோ கதை அப்படி தான் போனோம். அம்புக்கு இப்போ ஒரு டிடெக்டிவ் இருக்கான்.
ஆறாது.
அட கொஞ்சம் சும்மா இருங்க சார். அம்புவோட டிடெக்டிவ் யாருன்னு மதனுக்கு தெரியாது, அம்புக்கே தெரியாது, ஆனா நமக்கு தெரியும். எதுக்கு ஃபோன் எடுக்கிறீங்க?
ஆ, மலையாளத்தில் சொல்லுங்க. அம்புவோட டிடெக்டிவாக நடிக்க ஒரு ஆள் வேணும். சரி, நீங்களே நடிங்க.
ഞാനാ?
கை தூக்கினியா?
எனக்கு அசிஸ்டன்ட் എൻ്റെ വൈഫ്.
எதுக்கு?
ஸ்பாண்டிலசிஸ்.
என்னங்க இது, ஆள் ஆளுக்கு ஒரு கேரக்டர் ஆட் பண்ணிக்கிட்டே போனால் நாங்கள் என்ன பண்ணுறது சொல்லுங்க.
சரி விடுங்க, ஒரு லேடி கேரக்டர் எக்ஸ்ட்ரா இருந்தா நல்லதுதான். இல்ல ஒரே ஆம்பளை கூட்டமாயிரும்.
கரெக்ட்.
என்ன கரெக்டு? அம்புவோட டிடெக்டிவ் குரூப் தான் ஃபிக்ஸ் ஆகி போச்சு. நான் மதன் டிடெக்டிவ். ஆ, ஆனால் குரூப்பை மதன் பார்த்ததில்ல.
பார்த்துருக்கேன்.
எப்பா?
கொடைக்கானல வச்சு. நான் ஒரு ப்ரொடியூசரான தெரியும்.
ப்ரொடியூசர்னு தானே தெரியும், டிடெக்டிவ்னு தெரியுமா அவருக்கு?
தெரியாது. எனக்கே இப்போ தானே தெரியும்.
அது சரி. ஆனால் என்ன பண்ணுறது, நிலவரம் அப்படி. அவர் நம்பிடுவார், அது போதும். அம்புவே நம்புறா குரூப்பு தான் மதன் டிடெக்டிவ்னு. அது அப்படியே இருக்கட்டும்.
எப்படி இருக்கட்டும், மொத்தம் എൻ്റെ കോൾ ഷീറ്റ് കുട്ടിച്ചോറോട് ഞാനില്ല.
மிஸ்டர் குரு. சரி, டச்ச மாட்டேன். நீங்க படம் பண்றீங்க, நவம்பர்ல பூஜை, அதுக்கு நான் கேரண்டி. பேசாம நாங்க சொல்றத செய்யுங்களேன். அங்க ஒரு உயிரும் காதலும் ஊசலாடிட்டு இருக்கு.
What's more?
எதுக்கு?
நல்ல டைட்டில். എടി മനസ്സിലായ? അമ്മ പടത്തിന് പറ്റിയ ടൈറ്റിൽ.
ஏது?
ഉയരും ഉയരും ഊഞ്ഞലാടുന്നു.
Will you just shut?
Will you just shut? சரி, நீங்களே சொல்லுங்க.
விடுங்க, சரிதான் சொல்லியாச்சே. சரி, எனக்கு இப்ப புரிஞ்சு போச்சு. அந்த ஆள் இங்க வரப்போ அவரும் அம்புவும் மீட் பண்ணக்கூடாது. மறைஞ்சு நின்னு பாக்குற மாதிரியே மதனை ப்ரிப்பேர் பண்றோம். அப்ப தூரத்துல இருந்து மதன் பாக்குறப்போ அம்புவும் அவளோட காதலும் நெருக்கமா இருக்கிற மாதிரி நடிக்க ஒரு ஆளை செட்டப் பண்றோம். எப்படி? இவர்தான் அம்புவோட காதலனா நடிக்க போற புது கேரக்டர்.
ஓ ஷிட்.
எனக்கு அவ்வளவு மோசம்லாம் ஒண்ணும் இல்லைங்க. முக்கியமா நம்மளுக்கு வேண்டியது அவர்கிட்ட இருக்கு, நடிக்கணுன்ற ஆசை.
என்னது? என்னங்க இந்த குரூப்பே இந்த வேஷத்தை செஞ்சிருக்க முடியாதா? ஒரு டிடெக்டிவ் காதல்லாம் இருக்கக்கூடாதா?
நான் சொன்னேனே, ஆனா மிஸ்ஸஸ் குரூப் தான் ரிஸ்க் கூடவே கூடாதுன்ட்டாங்க.
என்ன போங்க, முன்ன பின்ன தெரியாத ஆள் இந்த ஆளு.
தெரியுமே, டாக்ஸில நல்ல பழக்கம், அம்போட தீவிர ரசிகன். ஆமா, என்னங்க நீங்க, நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணிருக்கேன், நன்றி சொல்லாம நொல்லு நொட்டா சொல்லிட்டு இருக்கீங்க.
வேணாங்க, இதெல்லாம் சரியா வராது. இந்த ஆளை கூப்பிட்டு வர வேணாம்னு சொல்லிடுங்க. Cancel, cancel.
என்னது கேன்சலா? ப்ளீஸ் கேன்சல் பண்ணிடாதீங்க. அவர் நல்ல வடிவா நடிப்பார். ஆ, இன்னொரு நாளைக்கு வைப்பீங்க தானே? ப்ளீஸ் இல்லைன்ற மட்டும் சொல்லிடாதீங்க, அவருக்கு விசார பிடிச்சிடும். ஓகே ஓகே, அவரோட வருஷத்தை வேறு யாருக்கும் கொடுத்துடாதீங்க என்ன? அப்போ பின்ன நான் ஹலோ ஹலோ, நான் எனக்கா ஒன்றுமே கேட்கறதில்லை, எல்லாம் இந்த மனுஷனுக்காகத்தான். கேட்டது ஒன்றுமே நீங்கள் தரையில்லை. தலையில மயிரை கேட்டேன், கொடுக்கறது பதிலாக பிடுங்கி எறிஞ்சிச்சிங்க. அதே மாதிரி இந்த நடிக்கிற வாய்ப்பையும் பிடுங்கி எறிஞ்சிடாதீங்க. அடுப்புல வர குழம்பு கொதிக்குது, பிள்ளை வர அழுகிறா, நான் பேந்து வந்து உங்களோட பேசுறேன் என்ன?
ஆ, இது நல்ல பொசிஷன். அதோ அந்த போட்ல பாலத்து கீழே முத்தம் கொடுத்துட்டு வரதுதான் மேஜரும் அம்புவும்.
அது யாரோ சாய்ப்பன்.
என்னப்பன்?
சாய்ப்பன்
ஃபோர்னர் ஃபோர்னர். ஐயோ, இது மேஜர் இல்ல.
ஐயோ, சும்மா ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொன்னேங்க. ரொம்ப பழைய ஜோடியா கிட்ட நெருங்கப்பட்டா கொழையடி சண்டை ஆயிடும். அதனால தூரத்துல இருந்தே டூரிஸ்ட் கைட் மாதிரி ஸ்தலப்புராணம் சொல்லி தரிசனம் காட்டி மதன ஜாக்கிரதையா சென்னைக்கு பிளைட் ஏத்தி அனுப்புற வரைக்கும் பொறுப்பா சொதப்பாம எல்லாரும் எல்லாத்தையும் செய்யணும்.
புரியுதா?
மஞ்சு உங்க கூட தானே இருக்கணுமா?
யார் மஞ்சு? மிஸ்ஸஸ் குரு பேரு மஞ்சுவா?
ஆமா.
Okay okay. அட ஆமாங்க, குழந்தைங்களை பாத்துக்க யாராவது வேணும்ல.
ஏற்கனவே கழுத்து வலி, வள்ளங்களி என்னால முடியாது.
வல்லங்கழியா?
போட்டு என்ன இப்படி தொழையணுமே.
நீங்க தொழையும் வேணாம் குழையும் வேணாம், அதுக்கெல்லாம் லோக்கல் கொண்டோலியர்ஸ் இருக்காங்க. அங்க பாருங்க, அந்த மாதிரி அந்த கண்டோலியரை நீங்க இந்த பக்கம் கொண்டு வரணும். மேஜர் அம்முவோட கொஞ்ச நேரம் போட்ல லவ் பண்ணிட்டு கதை சொல்ல உங்களை போட்டுக்குள்ள கூப்பிடுவாரு. என் சிக்னல் கிடைச்ச உடனே மேஜர் டாய்லெட்டுக்கு இறங்கி போற மாதிரி இறங்கி போயிட்டு உங்க ரெண்டு பேரையும் மட்டும் போக சொல்லுவாரு. நீங்க அம்புவுக்கு ஸ்கிரிப்ட் படிக்கும் போது தூரத்துல இருந்து பார்க்கும்போது நீங்களும் அம்புவும் அந்யோன்யமா இருக்கிற மாதிரி ஒரு பிரமையை ஏற்படுத்திட்டா.
ஐயோ, மேஜர் இல்லாம அப்படி சேஞ்ச் அவருக்கு அப்செக்ஷன் வரும்.
ஒரு அப்ஜெக்ஷனும் வராது.
ஐயோ, அவர் எல்லாம் கேட்டாச்சு.
அட அவரு கேட்டா பரவாயில்லைங்க, அம்பு தான் கேட்கக்கூடாது. அம்பு எங்க?
ஆமா, நீங்க கேட்கலாம்.
எது?
சும்மா இரு. அம்பு எங்க?
அம்பும் குழந்தைங்களும் மியூசியத்துக்குள்ள சுத்தி பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க வெளியே வரதுக்குள்ள நம்ம வேலையை முடிச்சுக்குவோம். இது தீபாவோட ரேடியோ. இருங்க, இது மிஸ்ஸஸ் குரூப்போடது.
இவங்க பேர் Manju.
Hi, pleased to meet you.
I don't believe this. என்னங்க பச்சை குழந்தை மாதிரி விளையாடிட்டு இருக்கீங்க? இன்னும் ரெண்டு மணி நேரத்துல மதன் வந்து இறங்கிடுவாரு. இதை பிடிங்க. நானும் நானும் தீபாவும் ஏர்போர்ட்டுக்கு போய் அவரை பிக்கப் பண்ணிட்டு வரோம். இதை நீங்கள்லாம் ஆளாளுக்கு காதுல மாட்டிக்கிட்டீங்கன்னா நாம பேசுறது நீங்க பேசுறது இதெல்லாம் உங்களுக்கு மட்டும்தான் கேட்கும், வேற யாருக்கும் கேட்காது.
எனக்கு கேட்கும்ல. அலம்பல நான் இதே மாதிரி எத்தனையோ ரேடியோ பார்த்துருக்கேன். அந்த ரேடியோல சத்தம் எல்லாம் ആ ശബ്ദമെല്ലാം ഇതിൽ വരുമ്പോ ക്ലിയർ ആയിരിക്കുമല്ല.
இதை கொஞ்சம் பாசிட்டிவாக திங்க் பண்ணுங்க. அதெல்லாம் ஒரு சத்தமும் வராது. எல்லாரும் ஒரு ஃப்ரீக்வன்சியில் வச்சுக்கோங்க, அப்போ ஒரு சத்தமும் வராது. நீங்கள் அதை காதில் போட்டுக்கிட்டீங்களா? ஆ, நான் கூப்பிட்றேன், கேட்குதா பாருங்க. Calling crew, calling crew, come in, calling crew. எங்க என்னங்க அது கேட்டுதா?
நல்லா கிளியரா கேட்டது அம்மா. இதே மாதிரி கூப்பிட்டு அம்மா அது பாட்டொன்னும் வேண்டாம்மா, அது நல்லா கிளியரா இருக்கும்.
பாட்டா? என்ன பாட்டு?
பின்ன மதன் கூட இருக்கப்ப குரூப் கமன் குரூப் கோ நான் சொல்லிட்டு இருக்க முடியும். அதனாலதான் ஆளுக்கு ஒரு பாட்டு கேஷுவலா பாடுற மாதிரி சிக்னலா செட்டப் பண்ணி வச்சேன். இவர் ரொம்ப அலம்புறா, நான் சொன்னா கேட்க மாட்டேங்க, நீங்க கொஞ்சம் சொல்லுங்களேன்.
என்னங்க சாரி?
சாரி சரியில்லை.
என்ன கச்சேரியா பண்ண போறீங்க? அவங்க தான் சொல்றாங்க. கேட்க அம்பு வந்துட்டாங்க. அப்படியே கேஷுவலாக இருங்க, ரேடியோலாம் எடுத்து ஒலிங்க. ஏதாவது கேஷுவலாக அந்த ஃபோட்டோ எடுங்க. அங்க எடுங்க எடுங்க போங்க. என்ன அங்க குரூப், அந்த காலை கொஞ்சம் கீழே வைங்க, லேம்ப் போஸ்ட் வேற நல்லா இல்லை. கரெக்ட், எடுங்க எடுங்க.
தீபா என்ன பண்றா?
போட்டோ எடுக்கிறாரு கேஷுவலா.
ஐயோ பாவம், போஸ் வேற பண்றாங்க. லென்ஸ் கேப் கைட்டுட்டியடே.
ஐயா, என்னமா ஆச்சு உனக்கு?
டேவிஷ் படுத்தாதடா.
மிஸ்டர் குரூப், நீங்களா சொல்லிருக்கலாம்ல. பரவாயில்லைங்க, இப்போ கேப் எடுத்துட்டாருல, மறுபடியும் எடுத்துக்கங்க கேஷுவலா.
ஏன் இவ்ளோ ஹைப்பரா இருக்க நீ?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லையே.
கை வேற நடுங்குது.
இல்லையே.
தோ குளிர் வேற இல்ல. Are you all right?
No, she's not. அதான் டாக்டர் விட்டு கூட்டு போகலான்னு.
ஓகே ஓகே, நானும் வரேன்.
நோ, நீங்க அம்பு ஆண்டியோட இருங்க, நாங்க சீக்கிரம் வந்துருவோம்.
எல்லாரும் போலாமே.
இருங்க கொஞ்சம், நீங்க நீங்க போட்டோ எடுத்துக்கிட்டே இருங்க. அது அவங்கெல்லாம் சேர்ந்து நமக்காக ஏதோ சர்ப்ரைஸ் ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காங்க. So don't spoil the fun, let's go with the flow.
அப்போ நீங்க எதுக்கு போகணும்? என் கூட இருங்களேன்.
டாக்டர்கிட்ட போகணும்ல.
சர்ப்ரைஸ்னு சொன்னீங்க, அப்போ நிஜமாவே டாக்டர் கிட்ட போகணுமா?
பொய்யாவா சொல்லுவாங்க? ஏர்போர்ட்லேருந்து திரும்பி வந்ததும் ஊருக்கு போகிற வரலும் உங்க கூட இருக்கேன், போதுமா?
ஏர்போர்ட்லேருந்து வந்தா?
அப்படியா சொன்னேன்?
யா.
வா, இல்லை இல்லை, டாக்டர்கிட்ட போய் திரும்பி வந்து திரும்பி ஏர்போர்ட்டுக்கு போவோம் இல்லையா, அது வரையிலும் கூட இருக்கேங்கிறத நான் ஒரு
ப்ராமிஸ்.
மதர் ப்ராமிஸ். அதாவது டாக்டரையும் ஏர்போர்ட்டையும் மாற்றி.
ஐயோ, என் கூட இருப்பீங்களான்னு கேட்டேன்.
Course.
Thank you.
No, thank you for understanding.
Major உதைக்குது.
எங்கே உதை? யார் உதைச்சது?
ஏன் டிடெக்டிவ் அம்பு ஃப்ரெண்டோட என்ன செய்யறான்னு மதன் கேட்டா?
எனக்கு அப்பவே தோணுச்சுங்க, அம்போட ஃப்ரெண்டு எதுக்கு மதனோட டிடெக்டிவோட உறவாடணும்? உங்க கேரக்டருக்கு என்ன மோட்டிவ்?
இருக்கே, என் வாழ்க்கை கெடுத்ததே அம்பு தானே.
நிஜமாவா?
அடச்சி, மதனுக்கு சொல்றதுக்கு ஒரு கதை. என் எக்ஸுக்கும் அம்புக்கும் அஃபேர், அதுல எனக்கு கோவம். என் வாழ்க்கையே பழி வாங்கணும், அம்புவை பழி வாங்க.
வேணாங்க, சொல்லாதீங்க.
சும்மா தானேங்க.
இருந்தாலும் வேணாம், சொல்லாதீங்க.
இதுக்கு ஒன்றும் குறைச்சல, சென்டிமெண்ட்டுக்கு இது நேரம் இல்லை. ஒரு உயிரும் காதலும் ஆ, அதுதான் பெஸ்ட் ரீசன்.
தெரியும், குறுப்போட கன்றாவி போய்க்கலாம்.
என் எக்ஸுக்கு சினிமா பைத்தியம். ஸோ என் எக்ஸும் அம்புவும் ஒரு ப்ரீமியர்ல சந்திச்சுக்கிட்டாங்க.
ஐயோ வேணாம், சொல்லாதீங்க. போ, சரி சொல்லுங்க.
நான் சொல்லி பார்த்துக்கணும்ல. என் ஹஸ்பண்டுக்கும் அம்புக்கும் இருக்க அஃபேர் எனக்கு தெரிஞ்சு என் கல்யாணமே நாசமா போச்சு.
நீங்க அவங்கள பழி வாங்குறதுக்காக ஒரு நல்ல சான்ஸ் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தீங்க. அது வந்து இந்த குரூஸில் கிடைச்சது.
கரெக்ட். ஸோ இந்த ஷிப்ல அம்பு மதனுக்கு தெரியாம தான் புதிய காதல சந்திக்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டு வந்து
அம்புவோட ஃப்ரெண்டு மாதிரி நடிச்சு மதன் கிட்ட அம்புவை போட்டு கொடுத்துட்டீங்க. ஆக நீங்க தான் வில்லி.
இல்ல, இவங்க தான் ஹீரோவோட ஹெல்ப்பர்.
<laughs>
எப்போ வந்தீங்க?
வர வேண்டிய இடத்துல வந்துட்டேன். கேட்க வேண்டியதெல்லாம் ஓட்டி கேட்டுட்டேன். சாரி.
கேட்க வேண்டியதெல்லாம் இன்னும் மொட்டையா சொன்னா எப்படி? என் என்னென்ன கேட்டீங்க நீங்க?
இங்க மொத்தத்துல இவங்க என்னோட ஃப்ரெண்டுன்னு தெரிஞ்சு போச்சு. You know she's got a motive.
Motive?
போலாமா?
ஆ, போலாம் போலாம்.
Okay, let's go.
வெனிஸ்ல டிராவலுக்கு ரெண்டே ஆப்ஷன் தான். ஒண்ணு நடக்கணும், இல்ல தண்ணி தான்.
நான் தான் ரெண்டும் பண்றேன்.
இந்த தண்ணி இல்ல பாஸ், அந்த தண்ணியில போட்ல போகணும்.
போட்லையா? நோ,
ஐயா, இவ்வளவு தூரம் வந்துட்டு
எனக்கு தண்ணியில கண்டம்.
தண்ணியில தானே நம்ம போட்ல எல்லாம் போறோம்.
எங்க போட் கவுந்துருச்சுன்னா
போட் எப்படிங்க கவரும்?
அவன் பிள்ளைனியா கவுக்குறான், போட்டுன்னு பெரிய பொடலங்க.
அதுவும் பாயிண்ட் தான்.
See,
என்ன பாயிண்ட்? சார் நல்லா ஜோசியம் பாப்பாரு.
oh hi,
கை காட்டுங்க. ஐயா, அப்படி இல்லைங்க, இப்படி எனக்கு சொன்னதெல்லாம் பழிச்சிருக்கு.
really?
ஆ பாருங்க, உங்களோட ஆயில் ரேகை நேரா கம்கோட்ல போய் முடியுது.
I need a bath.
அதனால உங்களை கல்லை கட்டி தண்ணியில் தூக்கி போட்டாலும் உங்களுக்கு ஒன்றும் ஆகாது. வாங்க,
Really? ஆ, நாம கொஞ்சம் தனியா பேசலாமா?
அதுல தானே பேசுறீங்க.
ஏ, தனியா பேசலாமா?
ஓ அதுவா, சரி வாங்க.
Okay.
மணி ஒண்ணா?
No, I ran into a post.
ஐயோ, பார்த்து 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 வாங்க.
Actually எனக்கு கண்ணிலலாம் தண்டம் இல்லை.
ஓ.
டீச்சர் வராரு, லேடிஸ் மாதிரி சொன்னா தப்பா நினச்சிப்பாங்களேன்னு தான்.
அதெல்லாம் ஒண்ணும் நினைக்க மாட்டேன்.
ஏய், என்ன ஒட்டி கேட்குறாங்க? Bad habit. நான் தான் தனியாக பேசணும்னு சொன்னேன்ல.
யார்கிட்ட பேசணும்னு சொல்லியே.
Actually that's a point. Oh, thank you so much. That's very ஸ்வீட்டுங்க.
That's all right.
Oh,
நீச்சல்லாம் தெரியாதெல்லாம் ஒரு வீக்னஸா? நமக்குள்ள எதுக்கு secret? We are all a team now.
தண்ணி போயிடுச்சா? போயிட்டே இருக்கு. இங்கேயும் தான்.